Hi friends, welcome to Metro Story. Yes, Saradamma, Kaveri, Ganga மூணு பேர் வந்து ரூம் வீட்டில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உள்ள சகலைக்கு வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு நிவின் வந்துட்டு நான் அப்படியே கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவர் ஆடிட்டே கிளம்பிடுறாரு. குமரனும் விஜயும் உள்ளே என்டர் ஆகிட்டு, ஆம்லேட் யார் போட்டது அத்தை நீங்கள் தான் போட்டிங்களா, ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. காவேரி வந்து முறைக்கிறாங்க விஜய் பார்த்து. விஜய் சிரிக்கிறாரு. ஸோ அப்புறமா வந்து சரி நீங்கள் போய் தூங்குங்க, கங்கா ரூமில் படுங்க நல்லாயிருக்கும், அங்கே படுத்தா ஒரு வெக்கையாக இருக்கும் அப்படின்றாங்க. காவேரி இல்லைம்மா இருக்கட்டும், நாங்கள் வந்து இங்கேயே படுத்துக்கிறோம் ரூமில் அப்படின்னு. இல்லடி கங்கா ரூமில் கொஞ்சம் கூலிங்காக இருக்கும், நீங்கள் படுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் வந்து இல்லை எங்கேனாலும் யார் ப்ரைவசியும் எதுக்கும் வந்து இதாகக்கூடாதுன்னு. அந்த நேரத்தில் நம்ம குமரன் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து தாராளமாக படுங்க, அதுதான் என்னுடைய ஒய்ஃப் வந்து ப்ரெ ப்ரெக்னெண்ட்டாக தானே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேஷுவலாக சொல்லிவிடுவார். இது எல்லாருக்கும் வந்து ஒரு என்னடா இவ்வளோ வெகுளியாக வந்து பேசும்போது எப்படி இருக்கும் க்யூட்டாக இது பார்க்குறாரு பாருங்க குமரன். ஸோ எல்லாருக்கும் ஒரே ஷேம் ஆகிடுச்சு ஆக்சுவலாக. இருக்காங்க அவங்க கோவத்தை அடக்கிக்கிட்டு கண்ட்ரோல் பண்ணிவிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம விஜய்க்கும் வந்து ஷை ஆகிடுச்சு. ஸோ காவேரி வந்து ஊன் தலையில் அடிச்சுக்கிறாங்க, இதுங்களை குடிச்சிட்டு இதுங்க பண்ணுற அலப்பறை தாங்க முடியலன்னு. ஸோ இது தாங்க இன்றைக்கி ஹாப்பி ப்ரொமோவாக வந்து. ஸோ இந்த ப்ரொமோ மட்டும் இல்லைங்க, சீரியல் பார்த்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. நல்லா க்யூட்டு ஒரு ஜாலியான வைப் தான் போயிருந்தது. பட் அதுக்குள்ளே இவங்க ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறதெல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ இந்த சீன் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஆர்பி வந்திருக்கு, டேவிஸ் டிஆர்பி. மண்டே வந்து ஃபைவ் பாயிண்ட் எயிட் வந்து மகாநதி க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. டியூஸ்டே வந்து ஃபைவ் பாயிண்ட் த்ரீ, தேர்ஸ்டே வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபோரு, ஃப்ரைடே வந்து சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ எடுத்திருக்காங்க. ஸோ ஃபோர் டேஸ் தான் சீரியல். வெனஸ்டே வந்து விநாயகர் சதுர்த்தினால சீரியல் இல்லை. ஸோ ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் நைன் வந்து வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் அப்டேட்டு. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க. இது போட்டு தொடர்ந்து அப்டேட் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். சரிங்களா? Okay friends, thank you.